நேபாள ராணுவ தலைமை தளபதிக்கு இந்திய ராணுவ ஜெனரல் பதவி. தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் வியாழக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் நேபாள ராணுவ தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு இந்திய ராணுவ ஜெனரல் கௌரவ பதவியை வியாழக்கிழமை வழங்கிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. புதுதில்லி, டிசம்பர் 12. நேபாள ராணுவ தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு இந்திய ராணுவ ஜெனரல் கௌரவ பதவியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வியாழக்கிழமை வழங்கினார். கடந்த 1950களில் இருந்து இந்தியா மற்றும் நேபாள ராணுவ தலைமை தளபதியாக பதவி வகிப்பவர்களுக்கு இரு நாடுகளும் ஜெனரல் பதவி வழங்கி கௌரவிக்கும் வழக்கம் தொடர்ந்து வருகிறது. நேபாளம் இந்தியா இடையே பாதுகாப்பு சார்ந்த ஒத்துழைப்பை மேம்படுத்தும் விதமாக 4 நாள் சுற்றுப்பயணமாக டிசம்பர் 11 முதல் 14 வரை கடந்த செவ்வாய்க்கிழமை அசோக்ராஜ் சிக்டல் இந்தியா வந்தடைந்தார். அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வியாழக்கிழமை நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் இந்திய ராணுவ ஜெனரல் கௌரவ பதவியை திரௌபதி முர்மு வழங்கினார். கடந்த 1987ஆம் ஆண்டு முதல் நேபாள நாட்டு ராணுவத்தில் பணியாற்றி வரும் அசோக்ராஜ் நிகழாண்டு செப்டம்பர் மாதம் அந்நாட்டு ராணுவ தலைமை தளபதியாக பதவியேற்றார். நேபாள ராணுவத்தின் பல்வேறு உயர் பதவிகளையும் அவர் வகித்துள்ளார். யூகோஸ்லேவியா, தஜிகிஸ்தான் மற்றும் லைபீரியா ஆகிய நாடுகளில் அவர் ஐ.தா. வின் அமைதிப்படையில் பணியாற்றியுள்ளார். நேபாள ராணுவத்துடன் பிற நாட்டு ராணுவங்களின் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் அவர் தொடர்ந்து பணியாற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த மாதம் நேபாளத்தில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் இந்திய ராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவிவேதிக்கு நேபாள ராணுவ ஜெனரல் பட்டத்தை அந்நாட்டின் குடியரசுத் தலைவர் ராமசந்திர பௌடெல் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.